அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மனைவியான ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு அதிக நன்மைகளை தரக்கூடிய ஒரு திக்ரை கற்றுக் கொடுக்குறாங்க. அது என்ன திக்ரு அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாம் இன்றைக்கி பதிவில் பார்க்கலாம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுபு தொழுகை தொழுதுட்டு அதிகாலை சமயத்தில் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வீட்டிலேருந்து புறப்பட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சுபு தொழுத இடத்துல உட்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முற்பகல் தொழுகையான லுஹா தொழுகையை தொழுதுட்டு ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வர்றாங்க. அப்போவும் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா வந்து அதே இடத்துல உட்காந்துருக்காங்க. அதை பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, நான் உன்கிட்ட இருந்து போனதுலேருந்து இதே நிலையில தான் இன்னும் இருந்துட்டுருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஆமாம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. இதை கேட்ட ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நான் உன்கிட்டேருந்து போனதுக்கப்புறம் 4 வார்த்தைகளை கொண்ட ஒரு திக்ரை 3 முறை சொன்னேன். அது வந்து நீ இன்னைக்கெல்லாம் நீ சொன்னதை விட மதிப்பீட்டால் மிகைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ஹதத ஹல்கிஹி வரிலா நஃப்சிஹி வசினத்த அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி அப்படிங்கிற இந்த திக்ரா இருக்குது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாமளும் இந்த அதிக நன்மைகளை கொண்ட இந்த திக்ரை ஒரு நாளைக்கு 3 முறை ஓதி அதிக நன்மைகளை பெறக்கூடியவங்களா அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.